வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், பார்த்தோன்னே விளங்கி இருக்கும். நான் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்னால் நிற்கிறேன். ஏற்கனவே ஒரு காணொலி பதிவு செய்திருக்கேன். நான் வந்து ஏழரை அப்படியே வந்துட்டோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணிக்கு அந்த கவன ஈர்ப்பு போராட்டம்னு சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்போ நீங்கள் பதாகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நேற்றிரவிலேருந்தே வந்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்னால் மக்கள் ஆர்ப்பாட்டக்காரெல்லாம் ஒன்று கூடிட்டோம். ஏன்னா இந்த ஊர் மக்களுக்கு இந்த வைத்தியசாலையை வந்து பிரதானமாக அந்த பயனெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது முக்கியமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இடத்துக்கு முக்கியமானது வந்து வைத்தியசாலை உண்டு. அந்த வைத்தியசாலையில் வந்து இருக்கிற பிரச்சனையில் வந்து எல்லாருமே புட்டு புட்டு வைக்கணும். எல்லா சமூக வலைத்தள ஊடகங்களையும் வந்து பார்த்துருப்பீர்கள். அங்கே இருக்கிற பிரச்சனை, அந்த வைத்தியத்தை கருத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்பீர்கள். இப்போ தொடர்ச்சி அதன் காரணமாக நேற்றிலிருந்து கூடின மக்கள் இன்றைய பொழுதுல எட்டு மணிக்கு இந்த கவனஈர்ப்பு போராட்டம் வந்து கடையெடுப்பு போராட்டம் வந்து ஆரம்பிச்சிட்டோம். பின்ன கோஷம் எல்லாம் ஆரம்பித்து அந்த போராட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒன்று கூடி அந்த போராட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த காணொலியை தான் காட்ட போகிறோம். வாங்கோ காணொலிகள் போகும்.
கொல்லாதே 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 கொல்லாதே.
நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே. அர்ஜுனா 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 அர்ஜுனா.
கொல்லாதே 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 கொல்லாதே,
நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே.
கொல்லாதே கொல்லாதே.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா.
அர்ஜுனா கொல்லாதே கொல்லாதே
நோயாளிகளை கொல்லாதே, நோயாளிகளை கொல்லாதே.
கொல்லாதே கொல்லாதே, கைது செய் கைது செய்
மாஃபியாக்களை கைது செய், மாஃபியாக்களை கைது செய்,
கைது செய் கைது செய், கைது செய் கைது செய்,
மாஃபியாக்களை கைது செய், மாஃபியாக்களை கைது செய். அர்ஜுனா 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 அர்ஜுனா.
அர்ச்சுனா நோயாளிகளை கொல்லாதே. அர்ச்சுனா நோயாளிகளை கொல்லாதே.
சரி,
சாரி, கேள்வி எதுவும் கேட்குறீங்களா இல்லை நானாச்சு?
இல்லை, நீங்கள் உங்களோட பேரை சொல்லிட்டு அப்படியே சொல்லுங்க.
ஆ ஓ, என்னுடைய பேர் சந்திரதேரம் சஜீனா. நானும் சாவகச்சேரி பிரதேசத்தை தான் சேர்ந்தேன். நான் எனக்கு எனக்கு இந்த டாக்டர்கிட்ட பிரச்சனை ஒரு ஆதங்கமாக இருந்தது. அதை எப்படி வெளிப்படுத்துறேன்னு தெரியாமல் இருந்தால் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சி நாங்கள் வெள்ளிக்கிழமை நடந்த பிரச்சனையை ஒட்டி சனிக்கிழமை வந்து நாங்கள் அவரை நேரடியாக சந்திச்சோம். நாங்கள் அவற்றை அழுக வந்து என்னுடைய மகன் அழுத மாதிரி என்னுடைய ஒரு ஆதங்கம் இருந்தது. அந்த ஆதங்கத்தை எப்படி தெரிவிக்கிறேன்னு யோசிச்சோன்னு இருக்கும்போது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஒரு பெரிய வாய்ப்பாக போச்சு. அடுத்ததாக எங்களை இந்த ஆதார வைத்தியசாலை சரியான முறையில் இயங்காத வழியில் எங்களோட மக்களுக்கு சரியான ஒரு பாதிப்பு. எல்லாரும் யாழ்ப்பாணம் அல்லது தெல்லிப்பளை அப்படியான இடங்களுக்கு தான் போகிறவ. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆம்புலன்ஸில் போக வேண்டிய கட்டமாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு டாக்டர் வந்து எங்களோட முதல் இருந்த கடவுள் என்ற டாக்டர் இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். அவர் இருக்கேக்கான இந்த கட்டடம் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த கட்டடம் செயல்படாமல் இவ்வளோ ஆழம் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு இவ்வளோ மீ காசை கொட்டி செய்த இடத்துல ஒரு வீடு கட்ட வசதி இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருக்கிறான். ஆற்ற காசுல இந்த கட்டடம் கட்டப்பட்டது சரி. அந்த கட்டடம் மக்களின் பயன்பாட்டுக்கு இல்லாத கட்டடம் என்றா அதே இருக்க வேணும். அப்ப அதை இயக்க வந்த டாக்டரை விரட்டி திறப்பு திரட்டுவதென்றால் அது ஒரு நியாயமான செயல்பாடோ? ஆ ஒரு படித்த சமுதாயம் ஒரு படித்த சமுதாயத்துக்கு அடிச்சா படிக்காத நாங்கள் எப்படி அடிபடுவோம்? வாளில கத்தியில எல்லாம் தான் கொண்டு வர வேண்டி வரும். ஆ அவருக்கு ஒரு இதை சொல்லி டாக்டர் வைத்தியர். ஆனா இப்ப கிளினிக் நடக்கிறது சரியோ, மாசம் மாசம் கிளினிக் நடக்கு, எல்லாத்துக்கும் நடக்கு, மெடிக்கலுக்கு அதாவது எல்லா கிளினிக்கும் நடக்கு. ஆனா எங்களுக்கு எல்லாம் நாலஞ்சு மாசம் டாக்டர்ஸ் இல்லையண்டு கிளினிக் எல்லாம் ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டட் தான் போட்டது. உதாரணத்துக்கு நான் வியாழக்கிழமை தான் டாக்டர் பார்க்க போறேன். அதுக்கும் இப்ப கேள்விக்குறியா இருக்கு, எங்கட கிளினிக் நடக்குமோ வியாழக்கிழமை டாக்டர் பார்ப்பாரோ, அஞ்சு மாதத்துக்கு பிறகு டாக்டர் பார்க்க போறாரு எங்களை. அப்படியான ஒரு நிலைமையில எத்தனையோ டாக்டர்ஸ் நல்ல சுதந்திரம் தேடி லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா அப்படி பல நாடுகளுக்கு போயின. ஏன் இந்த இது இந்த டாக்டர் ஏன் போகாம
இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் எங்க நாங்கள் இப்பதான் அறிகிறோம்.
நான்
எங்கட ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவுதான் இருக்குன்னு.
ஆனா என்ன பொறுத்தவரையில சரி, ஒரு டாக்டரை நாங்க போய் கேட்காம முன் வந்த டாக்டரை நாங்க வரவேற்காம இந்த மக்களும் அந்த எதிர்த்து இருக்கணும். எதிர்த்த மட்டும் இல்ல, அந்த டாக்டருக்கு அடி கூட போட்டிருக்கணும். யார் அடிச்சது?
தகப்பன் தாயிட்டு அடி வாங்கிச்சு தெரியும் அந்த பிள்ளை அடிச்சதார். எனக்கு இது வந்து அரசியல் இல்லை, நான் ஒரு சமூக செயற்பாடுல இருக்கிறேன். எனக்கு அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இதை பற்றி கதைக்க சொல்லி நல்ல வழிமுறையான பயிற்சியால் தந்திருக்கிறேன். அப்ப இந்த நேரங்களில் நாங்க இதை தெரியும். வெள்ளிக்கிழமை நான் எத்தனை பேருக்கு இதை பற்றிய மெசேஜை அனுப்பி கொண்டிருந்தேன் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றா இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கும். நான் தனிநபரா வந்தா என்ன போலீஸ் கைது செய்யலாம், சட்டங்கள் புழைக்கலாம். குழுவா வந்தா ஒன்று ஒரு தரம் செய்ய இயலாது, குழுக்களுக்கு வெட்டவோ சுடவோ இயலாது. ஆனா வந்து குழு திரட்டி கொண்டுதான் நாங்கள் சனிக்கிழமை காலையில வந்து நேரடியா டாக்டரை சந்திச்சு அவர்கிட்ட பிரச்சனை முழுக்க கேட்டு அவர்கிட்ட ஆதங்கத்தை சொல்லி எனக்கு சரியான கவலையா இருந்த வரைக்கும் அவருக்கு நான் ஒரு கை கொடுத்து இங்க கவலை அவர்கிட்ட கதை என்ன, வெளிநாடெல்லாம் ஆதரவு தெரிவிக்குதா, யாழ்ப்பாண மக்கள் தனக்கு ஆதரவு இல்லையா? மக்களுக்கு ஆதரவு இருக்கு, பயம் வெளிக்கொண்டுற பயம். ஆஹ்
இவரை மாத்தினா எல்லா டாக்டர்ஸையும் மாத்த சொல்லு.
அதோட நான் இந்த மாத்திரை பிரச்சனைக்கு நான் இல்லை, அது சட்ட நடவடிக்கை இருக்கு, அது செய்வினா அதுக்கேற்ற பொறுப்பான அதிகாரி. ஆனா இந்த டாக்டரை நாங்க விட மாட்டோம். எங்களுக்கு சேவை தேவை. இலங்கையிலேயே ஏசி போட்ட ஒரே ஒரு பேஷண்ட், அதாவது நோயாளிக்கு இருக்கிற கட்டடம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை எப்ப கட்டப்பட்டது? பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் கட்டப்பட்டது. இன்னும் அந்த கட்டடம் இயங்காம இருக்கு. மக்கள் இந்த காசுல கட்டப்பட்டது. மக்கள் சம்பளம் கொடுக்குறோம், சரியோ? மக்களோட காசுல கட்டப்பட்டது, மக்கள் சம்பளம் கொடுக்குறோம். ஆனா மக்கள் தேவைக்கு அந்த கட்டடம் உதவாம இருந்தா அது யாரை பொறுத்தது? மக்களும் இருக்கு பிள்ளை, மக்களும் இருக்கு பிள்ளை. மக்களின் ஒத்துழைப்பு வந்தாலும் இதை இப்படி இப்படி வச்சு இதை இந்த டாக்டரை கலைச்சா இனி வார டாக்டர் என்ன நினைப்பார்? அவருக்கு நடந்த மாதிரி உனக்கு நடக்கும் வராது. அவர் ஐயோ கேட்டோட வந்து அப்பாயின்மெண்டோட திரும்பி போய் எங்கேயும் கதையாடி அப்படி கூட ஆன்சர் போட்டுட்டு அவர் இவருக்கு இது வில்லங்கம் இல்லை. இவர் நல்ல ஆஸ்திரேலியாலவே நல்ல சுகமா இருக்கலாம், கனடாலவே நல்ல சுகம், அப்படி பல நாடுகளுக்கு படிக்க வைக்க நல்ல விசா கொடுக்குறோம். இவருக்கு ஏன் வில்லங்கம்? அப்ப நாங்க வந்ததை மக்களா என்ன செய்யணும்? நாங்கள் அவரை ஒரு வரவேற்று அவருக்கு ஏற்ற முறையில் நடந்து அவர்களும் பிள்ளை சரி இருக்கலாம். அதை கண்டு சாட்சி நீங்க படிச்ச சமுதாயம் உங்களை பார்க்க அவரை பார்க்க மூத்த டாக்டர் செத்திர பேர் இருக்கிறோம். அவை என் அறிவுகளை பயன்படுத்தி நீ இப்படித்தான் அப்ப செய்யாம டக்குன்னு வெரட்டி அடிக்கிற அவர் பத்து நாளா இங்க இருந்து சித்திரவதைப்பட்டிருக்க. ஆனா பத்து நாளும் ஒரு தரம் கண்டு காணிக்கல. வெள்ளிக்கிழமை ஆதங்கம் வந்தா போல வெள்ளிக்கிழமை தொடக்கம் இன்று வரையவே அவர் பேஸ்புக்ல போடுறார், அதுல போடுறார், இதுல எத்தனை தலை தலைக்கள் அவர் பயிர்றார், தனிப்பட்ட நம்பர் கொடுத்துருக்கிறார். இதுகளை எல்லாம் செய்யாம வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் இதை பற்றி அவரோட கதைச்சு சனிக்கிழமை எங்காச்சு இன்றைக்கு இப்படி ஒரு குழு வந்தது எனக்கு பெரிய சந்தோஷம். நாங்க எடுத்த வெற்றி சக்சஸ், நாங்க எடுத்த வெற்றி சக்சஸ். ஆனா எனக்கு இந்த டாக்டரை எப்பவுமே அன்ப கூட அவர் பெஞ்சன் வார நேரத்துல ரான் சார் அல்லது அவற்றை காலம் முடிகிற நேரத்துல ரான் சார். ஆனா இவர் மாதிரி இருந்து இந்த கட்டடத்தை இயக்க வேண்டும். அதான் நான் சொன்னேன், இலங்கையிலேயே ஒரே ஒரு ஏசி, அதாவது குளிரூட்டப்பட்ட பாட், அதாவது இது பாட்டுண்டா என்ன விடுதி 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 கொண்டு இருக்கிறது இந்த ஆஸ்பத்திரி. எல்லா ஆஸ்பத்திரியிலும் டாக்டர்ஸுக்கு நர்ஸுக்கு அவைக்கு தான் ஏசியா போடுவீங்கன்னா அதை போடு. பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் பாருங்க, ஏசி போட்டா ஒரு ரேட், நார்மலாண்டா ஒரு ரேட், ஃபேன் கிடக்கும் கடை கடை அடிக்கும். சரி, இந்த வாட்டை நாங்கள் பயன்படுத்துறோம். அங்க எவ்வளவு நீங்க ஒரு வீட்டை கட்டி போட்டு பயன்படுத்தாதே அங்க வீட்டை போவீங்களோ, அதே மாதிரி இந்த கட்டுறம் பதினஞ்சு நாளா கொடுத்த ஏசி அங்க கொடுக்கப்பட்ட ஜெனரேட்டர் இல்லையா, காசெல்லாம் அரசாங்கம் கட்டி போட்டுது. எங்க அரசாங்கம் அங்க எங்கட காசுல கட்டி போட்டு இருக்கிறோம். எங்க அந்த ஏசி? சாரி, ஏசி இல்ல, இது ஜெனரேட்டர். அதங்க ஒரு தயவு செய்து கேட்டு சொல்லுங்க. அது நாட்டு ஒருத்தட்ட காசு இல்ல, எங்கட காசு, மக்களின் காசு. எந்த காசு இல்ல, மக்களின் காசு. இந்த டாக்டர்ஸுக்கு மக்கள் தான் சம்பளம் கொடுக்கணும். சரியா? அப்ப நாங்க டாக்டர் டாக்டரோ ஒரு ஏஜென்ஸோ ஒரு ஆசிரியரோ ஆர்ஜ சம்பளம் எங்கட வரிப்பணத்தில் இருக்கிற சம்பளம். ஆனா நாங்கள் அவைய கண்டோன்னா எங்கட சமுதாயம் ப பயந்து நடக்குது. அது அது பழக்கமா வந்துட்டு சரி, ஒரு படிச்சவைக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதும் எங்கட ஒரு நாகரிகம். அதை விட்டுட்டு சும்மா காட்ட வந்துட்டவன் எல்லாம் தேவையில்லா கதைக்க முடியாது. ஆனா இந்த டாக்டரை தயவு செய்து மாத்த வேண்டாம். அவரை இருக்கணும், சகல பணியும் தொடங்கணும். அவர்ல புல இருந்தா நாங்கள் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து அவருக்கு நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். அவ்வளவுதான். எல்லாம் சரியா செய்யறேன்னா இதெல்லாம் சொல்ல வர இல்லை. எங்களுக்கும் இந்த டாக்டர் இப்ப தற்சமயம் சரிவேன். ஓகே.
இப்போ நேரம் எட்ட முக்கால். இப்போ வந்து வேற வேற மக்கள் தொகை கூடிக்கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் முதல் ரெண்டதை விட இப்போ டபுள் மடங்கு ஆட்கள் கூடிட்டுது. ஊடகவியலாளரும் யூடியூபரும் கூடின மாதிரி மக்களும் வந்து அப்படியே கூடிக்கொண்டே இருக்கணும். எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களும் வந்து கோஷம் போட தொடங்கிட்டினோம். எட்ட முக்கால் முக்கால் மணித்தியாலத்துக்கு மேலே வந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் கடையெடுப்பெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இந்த எல்லா டைம் அந்த ஒருத்தர் பேட்டியிலே ஒருத்தர் கருத்துக்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இங்கே இருக்கிற விஷயங்கள் ஊழல் எல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் இந்த ஊர் மக்களே சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த ஊர் மக்களுக்கு தான் இங்கே வைத்தியசாலையின் நிலைமை திட்ட தெளிவாக தெரியும்.
மாறி வந்த மாதிரி கிடக்கு.
இல்ல பதிவு துண்டு பதியாயினா என்னன்னு கேட்டா போன் கதைச்சு கொண்டு இருப்பினா டாக்டர் அவ தங்களோட உரிய நேரத்துல கடமாத்துறையில ஒரு அவசர சிகிச்சை என்று வந்தாலும் பத்து நாளா ஒரு இருபது நாள் தான் இந்த டாக்டர் வந்திருப்பார். நேற்று பின்னேரம் நான் போய் பார்த்தேன், நான் நேரடியா கதைச்சேன். கதைக்கு அவர் சொல்லுறார், நான் எதுக்கும் துணிஞ்ச நான், ஆனா என்ன மாத்தோணும்னு நினைச்சா மாத்துக்கணும். நான் சொன்னேன், இல்ல டாக்டர், நீங்க எங்களோட தென்மராட்சி பகுதிக்கு தேவை, நீங்க நீங்க இருக்கத்தான் வேணும், உங்களால தான் இந்த செயல்பாட்டை வெளி உலகத்துக்கு தனி மனிதரா இருந்து தைரியத்தோட கொண்டு வந்து காட்டினீங்க. அப்ப இங்க எவ்வளோ ரத்த வங்கி அந்த இது இதெல்லாம் பூட்டி கிடக்கு, அதெல்லாம் மீள திறக்கணும். மக்கள் வறிய மக்கள் எங்களை போல கூலி வேலை செய்து அடுத்த நேர கஞ்சிக்கு வழி இல்லாத பாமர மக்கள் முதல் தொட்டு வறிய இன மக்கள் வரைக்கும் இந்த ஆஸ்பத்திரியை தான் நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம். நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எந்த பாட்டன் முப்பாட்டன் கொப்பாட்டன் காலத்துல கூடி இப்படி ஒரு பிரச்சனை வந்தது இல்லை. ஏன்னா அவர்கள் எல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், நேர்மை இருந்தது இந்த தர்ம ஆஸ்பத்திரியில. ஆனா எனக்கு இப்ப வயது போன போட்டுது. ஆனா நான் இப்பதான் என்ற கண்ணூடாக கண்டு ஆழ்ந்த மனதாபம். என்ற சொந்த பூர்வீக இது சாவகச்சேரி, என்ற பிறந்த மண்ணில இப்படி ஒன்று நடக்குதே என்று நான் ராத்திரி பூரா சஞ்சலப்பட்டேன். நான் ஏன்னு கேட்டா நான் ஒரு பெண்ணா பிறந்துட்டேன். இதே நேரம் ஒரு ஆணா இருந்தா ராத்திரி பேஸ்புக் அது இதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து நின்றிருப்பேன். என்ன உண்மைக்கு கட்டுப்படணும். உண்மை அதர்மம் தலை தூக்கி நிக்குது. இதுல தர்மம் தான் வெல்லும். வெற்றி எங்களுக்கு, மக்கள் பக்கம்தான் வெற்றி என்று எனது சிறிய சிற்றுரையை முடிச்சு கொள்ளும்.
வேண்டும் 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 வெளியேறு வெளியேறு. கொஞ்சம் இந்த வெள்ளக்கோட்டுக்குள்ள நில்லு எல்லாருமே. எங்க பிடிக்கிறேன்னு நிக்கிறாங்க. வெளியேறு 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 வெளியேறு. வேண்டும் வேண்டும்.
எனது பேர் ரட்னம் சர்வேஸ்வரன். நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஆலோசகர். இந்த ஆஸ்பத்திரி முன்னாலே கூடியிருக்கிற இந்த போராட்டம் சம்பந்தமாக சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலேயே புதிய அதிகாரி ஒருவர் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுகின்ற போது அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் சாதாரண உத்தியோகத்தர்களுக்கு இல்லை. அவர் வழங்கிய கட்டளைகள் தவறாயின் அதுக்கு கீழ்ப்படியாமல் பணியாற்றி கொண்டிருக்கலாம். அடுத்த நடவடிக்கை அவர் எடுக்கும் வரை இந்த வைத்தியர்கள் காத்திருந்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பணிப்பயிற்சியில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு அவசரங்களை ஏற்படுத்துவது மிக தவறான நடவடிக்கை. உண்மையிலேயே புதிதாக வந்தவர் தொடர்ந்து தங்கியிருந்தால் இந்த வைத்தியசாலையில் நடந்த பல ஊழல் விடயங்களை வெளிக்கொண்டு விடுவாரோ என்ற பயத்திலே மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாக தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் தான் பொதுமக்கள் திரண்டு வந்து இந்த ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஆஸ்பத்திரி ஒரு பிரமாண்டமான ஆஸ்பத்திரி, போதிய வளங்களுடைய ஆஸ்பத்திரி. இந்த ஆஸ்பத்திரிக்கு நலன்புரி சங்கம் ஒன்று இருக்கிறது. அந்த கூட்டம் கூடப்படுவது யாருக்கும் தெரியாது. நீண்ட காலமாக ரகசியமாக அந்த சங்கம் இயங்கி வருகிறது. அதே மாதிரி தான் தென்மராட்சி அபிவிருத்தி கழகம் என்ற அமைப்பும் குறிப்பிட்ட ஒரு சிலரின் கைகளில் தான் இருக்கிறது. இந்த ரெண்டு அமைப்புகளிடமும் நிறைய பணம் இருக்கிறது. அந்த நிறைய பணத்தை கொண்டே இந்த ஆஸ்பத்திரியை விஸ்தரி அபிவிருத்தி செய்யலாம். ஆனால் அந்த ரெண்டு நிறுவனங்களும் தங்களோட கணக்கறிக்கையை பகிரங்கமாக சமர்ப்பிக்கணும். பொதுமக்களுக்கு பகிரங்கமாக கூட்டங்களை கூட்டணும். புதிய உறுப்பினர்களை அதிலே சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்துக்கொண்டு தென்மராட்சி அபிவிருத்திக்கான முனைப்பை காட்டலாம். இதை யார் செய்வது என்ற பிரச்சனை ஒன்று இருக்கிறது. இதைதான் பொதுமக்கள் கேட்கிறார்கள். இந்த ரெண்டு அமைப்புகளையும் உடனடியாக கூட்டுங்கள். கூட்டினால் இந்த அமைப்பில் இருக்கின்ற பணம் அவ்வளவு மேலதிகமாக வெளிநாட்டிலிருந்து நிறைய பணம் கொடுப்பதற்கு ஏராளமானவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த அமைப்பில் இருக்கின்ற உறுப்பினர்கள் பழையவர்கள் என்பதனாலே அவர்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த ரெண்டு சங்கங்களையும் உடனடியாக கூட்டுவதற்கு ஏற்பாடுகளை செய்யுமாறு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அச்சுதனை மாத்தாதே, அச்சுதனை மாத்தாதே, அச்சுதனை மாத்தாதே, அச்சுதனை மாத்தாதே, அச்சுதனை மாத்தாதே, அச்சுதனை மாத்தாதே.